அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில நெகேமியாவின் புத்தகம் நான்காம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். நெகேமியாவின் புத்தகம் பகுதி நான்கு, எதிர்ப்புகளை நெகேமியா மேற்கொள்ளல். நாங்கள் மதிலை கட்டுவது பற்றி கேள்வியுற்ற சன்பாலாற்று சினமுற்று வெகுண்டெழுந்து யூதர்களை ஏளனம் செய்தான். தன் தோழர்கள் முன்னிலையிலும் சமாரியா படையின் முன்னிலையிலும் இந்த அற்ப யூதர்கள் என்ன செய்ய முடியும்? அவர்கள் சும்மா விடப்படுவார்களா? அவர்களால் பலி செலுத்த முடியுமா? ஒரு நாளில் வேலையை முடித்து விடுவார்களா? எரிந்து போன சாம்பல் குவியலில் இருந்து அவர்களால் கற்கள் உண்டாக்க இயலுமா என்று எள்ளி நகையாடினான். அவனுக்கு அருகில் இருந்த அம்மோனியனான தோபியா, ஆமாம், அவர்கள் அதை கட்டுகிறார்களாம். ஆனால் ஒரு நரி அதன் மேல் ஏறி சென்றால் கூட அந்த கல்மதில் இடிந்து விழும் என்று ஏளனம் செய்தான். எம் கடவுளே, நாங்கள் ஏளனம் செய்யப்படுவதை பாரும். இந்த இழிவு அவர்களின் தலைமேலேயே சுமத்தப்படட்டும். அந்நியரின் நாட்டில் அவர்கள் அடிமைகளாகி கொள்ளையடிக்கப்படட்டும். அவர்களின் குற்றத்தை மூடிவிடாதேயும், அவர்களின் பாவத்தையும் முகத்திலிருந்து கழுவி விடாதேயும். ஏனெனில் கட்டுவோரை இழித்துரைத்தார்கள். இவ்வாறு நாங்கள் மதிலை தொடர்ந்து கட்டினோம். எல்லா மதில்களும் பாதி உயரத்திற்கு எழும்பிவிட்டன. மக்களும் பணி செய்வதில் முழு உள்ளத்துடன் ஈடுபட்டனர். சன்பாலாற்று தோபியா, அரேபியர், அம்மோனியர், அஸ்தோதியர் ஆகியோர் எருசலேமின் மதில்களை பழுது பார்த்து வேலை முன்னே வேலை முன்னேறி செல்வதையும் உடைப்புகள் அடைக்கப்பட்டு வருவதையும் கேள்வியுற்று மிகவும் சீற்றம் கொண்டனர். அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எருசலேமின் மீது போர் தொடுக்கவும் அங்கே கலகத்தை உருவாக்கவும் சதி செய்தனர். நாங்களோ எங்கள் கடவுளை வேண்டினோம். அவர்களிடமிருந்து காத்து கொள்ள இரவும் பகலும் காவலர்களை அமர்த்தினோம். அப்பொழுது யூதா நாட்டினர் சுமப்போர் தளர்ந்து போயினர். மண்மேடோ பெரியதாய் உள்ளது, மதில்களை நம்மால் கட்டி முடிக்க இயலாது என்றனர். எங்கள் எதிரிகளோ நாம் அவர்கள் நடுவே சென்று அவர்களை கொன்று வேலையை நிறுத்தும் வரை அவர்கள் இதை அறியாமலும் தெரியாமலும் இருக்கட்டும் என்று சொல்லிக் கொண்டனர். அவர்களை சுற்றி வாழ்ந்து வந்த யூதர்கள் பத்து முறை வந்து எங்களிடம் எல்லா திசைகளிலிருந்து நம்மை எதிர்த்து வருகிறார்கள் என்று அறிவித்தனர். எனவே மதிலுக்கு பின்புறமாக மிக தாழ்வான பகுதியில் திறந்த வெளியில் மக்களை குடும்பம் குடும்பமாக அவர்களின் வாள், ஈட்டி, வில்களோடு நிறுத்தி வைத்தேன். தலைவர்களையும் அலுவலர்களையும் ஏனைய மக்களையும் பார்த்தேன். நான் எழுந்து அவர்களை நோக்கி, பகைவருக்கு அஞ்சாதீர்கள், மேன்மை மிக்கவரும் அஞ்சுதற்கு உரியவருமான ஆண்டவரை மனதில் கொண்டு உங்கள் சகோதரர், மகன்கள், மகள்கள், மனைவியர் ஆகியோருக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் போராடுங்கள் என்றேன். தங்கள் சதி எங்களுக்கு தெரிந்துவிட்டது என்பதையும் அதை கடவுள் சிதறடித்தார் என்பதையும் எங்கள் எதிரிகள் அறிய வந்தபொழுது நாங்கள் எல்லோரும் அவரவர் வேலையை செய்ய மதிலுக்கு திரும்பினோம். அந்நாள் முதல் என் பணியாளர்களில் பாதி பேர் வேலை செய்தனர். மற்ற பாதி பேர் ஈட்டி, கேடயம், வில், மார்பு கவசம் இவைகளை அணிந்து கொண்டு நின்றனர். மக்கள், தலைவர்கள், யூதா வீட்டார் அனைவரையும் மேற்பார்வை செய்தனர். மதில் கட்டுவோரும் சுமை சுமப்பவரும் ஒரு கையால் வேலை செய்தனர். மறு கையிலோ ஆயுதம் தாங்கியிருந்தனர். கட்டுவோர் ஒவ்வொருவரும் தம் வாளை இடையில் கட்டிக்கொண்டு வேலை செய்தனர். எக்காளம் ஊதுபவன் என் அருகிலேயே இருந்தான். பிறகு நான் தலைவர்களையும் அலுவலர்களையும் ஏனைய மக்களையும் நோக்கி கூறியது, வேலை மிகுந்துள்ளது, பரந்துள்ளது. நாமோ மதில் நெடுக தனித்தனியே சிதறி நிற்கின்றோம். எந்த இடத்திலிருந்து எக்கால முழக்கம் கேட்குமோ அந்த இடத்திற்கு எங்களிடம் ஒன்று கூடி வாருங்கள். நம் கடவுள் நமக்காக போர் புரிவார். இவ்வாறு நாங்கள் வேலை செய்து வந்தோம். எங்களுள் பாதி பேர் அதிகாலை முதல் விண்மீன்கள் தோன்றும் வரை ஆயுதம் தாங்கியிருந்தனர். அப்பொழுது மக்களை பார்த்து நான் கூறியது, ஒவ்வொருவரும் தம் வேலைக்காரரோடு இரவை எருசலேமில் கழிக்கட்டும். இவ்வாறு அவர்கள் நமக்காக இரவில் கா காவலும் பகலில் வேலையும் செய்வர். நான், என் சகோதரர், என் ஊழியர், என் மெய்க்காவலர் யாருமே என் உடைகளை களையவில்லை, களையவே இல்லை. ஒவ்வொருவரும் வலக்கையில் ஆயுதம் தாங்கியிருந்தோம். பகுதி ஐந்தை தொடர்ந்து வாசிக்கலாம். ஏழைகள் ஒடுக்கப்படுதல். பின்னர் அவரும் பெண்டிரும் தங்கள் இனத்தவரான யூதர்களுக்கு எதிராக பெரிதும் முறையிட்டனர். அவர்களில் சிலர், எங்கள் புதல்வர் புதல்வர் உள்பட நாங்கள் பலர், எனவே நாங்கள் உண்டு உயிர் வாழும் பொருட்டு எங்களுக்கு தானியம் கிடைக்கும்படி செய்யும் என்றனர். இன்னும் சிலர் கூறியது, எங்கள் நிலங்களையும் திராட்சை தோட்டங்களையும் வீடுகளையும் அடமானம் வைத்து பஞ்சத்தில் பிழைக்க தானியம் வாங்கினோம் என்றனர். வேறு சிலர் கூறியது, எங்கள் நிலங்களுக்காகவும் திராட்சை தோட்டத்திற்காகவும் மண்ணுக்கு செலுத்த வேண்டிய தீர்வைக்காக கடன் வாங்கினோம். எங்கள் மக்களும் அவர்களின் மக்களை போன்றவர்கள் தாமே.
எங்கள் சகோதரர்களும் எங்களை போன்றவர்கள் தாமே. இருப்பினும் நாங்கள் எங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் அடிமைகளாக்கும் நிலை ஏற்பட்டு விட்டது. எங்கள் புதல்வியர் ஏற்கனவே அடிமைகளாகிவிட்டனர். அவர்களை மீட்க எங்களிடம் வசதி இல்லை. ஏனெனில் எங்கள் நிலங்களும் திராட்சை தோட்டங்களும் மற்றவர் கையில் உள்ளன. அவர்களது முறையீடுகளையும் இவ்வார்த்தைகளையும் கேட்டபொழுது நான் மிகவும் சினமுற்றேன். நான் என்னுள் சிந்தித்தேன். பின் தலைவர்களையும் அதிகாரிகளையும் கண்டித்து அவர்களிடம் கூறியது, நீங்கள் ஒன்று ஒவ்வொருவரும் உங்கள் சகோதரர்களிடமிருந்து அநியாய வட்டி வாங்குவது ஏன்? பிறகு அவர்களுக்கு எதிராக பெரும் சபையை கூட்டினேன். அவர்களை பார்த்து நான், வேற்றினத்தாருக்கு விற்கப்பட்டிருந்த யூத சகோதரர்களை நம்மால் முடிந்த அளவு மீட்டு வந்துள்ளோம். அப்படி இருக்க நீங்கள் உங்கள் சகோதரர்களை விற்கலாமா? அவர்கள் நமக்கே விற்கப்பட வேண்டுமா என்று கேட்டேன். அவர்களோ மறுமொழி கூற இயலாது மௌனமாக இருந்தனர். மீண்டும் நான் கூறியது, நீங்கள் செய்வது சரியில்லை. நம் எதிரிகளான வேற்றினத்தார் நம்மை ஏளனம் செய்யாதவாறு நீங்கள் நம் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதே முறை. நானும் என் சகோதரரும் எம் பணியாளரும் கடனாக பணத்தையும் தானியத்தையும் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அக்கடனை கேளாது விட்டு விடுவோம். இன்றே நீங்களும் அவர்களது நிலங்களையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் வீடுகளையும் நூற்றுக்கு ஒன்று வட்டியாக வாங்கிய பணம், தானியம், திராட்சை ரசம், எண்ணெய் ஆகியவைகளையும் அவர்களிடமே திருப்பி கொடுத்து விடுங்கள். அதற்கு அவர்கள், நீர் சொன்னபடியே நாங்கள் திருப்பி கொடுத்து விடுகிறோம், நாங்கள் அவர்களிடமிருந்து எதையும் கேட்க மாட்டோம் என்றனர். நான் குருக்களை அழைத்து இவ்வார்த்தைகளின்படி வார்த்தையின்படி செய்வோம் என்று அவர்களை ஆணையிட்டு கூற வைத்தேன். மேலும் நான் என் ஆடையை உதறிவிட்டு இவ்வார்த்தையின்படி நடக்காத ஒவ்வொருவரையும் கடவுள் இவ்வாறே தம் வீட்டினின்றும் தம் திருப்பணியின்றும் உதறி விடுவாராக. அவர்கள் இவ்வாறு உதறி விடப்பட்டு வெறுமையாக்கப்படுவர் என்றேன். இதற்கு சபையார் அனைவரும் ஆமேன் என்று சொல்லி ஆண்டவரை புகழ்ந்தனர். பின்னர் மக்கள் தங்கள் வாக்களித்தபடியே செய்தனர். நெகேமியாவின் தன்னலமின்மை. மேலும் யூதா நாட்டில் ஆளுநராய் இருக்குமாறு அர்தசஷ்டா என்னும் என்னை நியமித்த நாள் முதல், அதாவது மன்னரது ஆட்சியின் இருபதாம் ஆண்டு முதல் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஆக இப்பன்னிரண்டு ஆண்டுகளாய் நானும் என் சகோதரரும் ஆளுநர்களுக்குரிய படியை வாங்கி உண்ணவில்லை. எனக்கு முன்னிருந்த ஆளுநர்கள் அதிக தீர்வை விதித்து மக்களை வதைத்தனர். உணவு திராட்சை ரசத்தோடு நாற்பது செக்கேல் வெள்ளியும் அவரிடம் வசூலித்தனர். அவருடைய அலுவலர்கள் மக்கள் மீது அதிகாரம் காட்டி வந்தனர். நானோ கடவுளுக்கு அஞ்சி அவ்வாறெல்லாம் செய்யவில்லை. மேலும் இம்மதில் வேலைக்கு என்னை முற்றும் ஈடுபடுத்தி கொண்டேன். என் பணியாளர்கள் அனைவரும் அவ்வேலைக்கே அங்கும் கூடி வந்தார்கள். நாங்கள் நிலம் ஏதும் வாங்கி சேர்க்கவில்லை. மேலும் யூதர்களும் மக்கள் தலைவர்களுமான நூற்றி ஐம்பது பேரும் எங்களை சுற்றி அண்டை நாட்டில் நின்று வந்திருந்த அனைவரும் எனது பந்தியில் உணவருந்தினார்கள். ஒவ்வொரு நாளும் என் பந்திக்கு தயார் செய்யப்பட்டவை பின்வருமாறு: ஒரு காளை, கொழுத்த ஆறு ஆடுகள், மேலும் கோழி வகைகள் பத்து, நாளுக்கு ஒரு முறை எவ்வித எல்லாவித ரசமும் ஏராளமாக கொள்முதல் செய்யப்பட்டது. எனினும் ஆளுநருக்குரியபடி நான் உரியமை கொண்டாடவில்லை. ஏனெனில் இம்மக்கள் பட்ட பாடு மிக பெரியது. என் இறைவா, இம்மக்களுக்கு நான் செய்துள்ள எல்லா நன்மைகளுக்கும் ஏற்ப எனக்கு ஆதரவாயிரும். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட நெகேமியாவின் புத்தகம் நான்கு மற்றும் ஐந்து வாசித்து முடிந்தாயிற்று. பிரியமானவர்களை, தொடர்ந்து தொடர் வேதாகமத்துக்கு ஆதரவு தாருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.